நாம் இப்போ பார்க்கக்கூடியது திருச்சி மலைக்கோட்டை. திருச்சி வரைக்கும் போயிட்டு திருச்சி மலைக்கோட்டை, அதாவது உச்சி பிள்ளையார் கோயில், அதை பார்க்கலைன்னா எப்படிங்க? வாங்க, வேகமாக நடந்தோம். பஸ்ஸை பிடிச்சி மலைக்கோட்டையில் நம்ம இறங்கியாச்சு. இது மலைக்கோட்டை போகக்கூடிய பாதை. இதோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மலைக்கோட்டையோடைய உச்சி. நம்ம கை காணிக்கக்கூடிய இந்த இடத்துக்கு போனால் தான் உச்சி பிள்ளையாக பார்க்க முடியும். அப்படியே கடை வீதியாக நடந்தோம். பண்டிகை சீசன்னால் கடைகள் எல்லாம் நல்ல ஜகஜோதியாக காட்சி அளிச்சுது. கோயிலுக்கு போகக்கூடிய இந்த நடைபாதையில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் பொங்கலுக்காக துணிக்கடை, நகைக்கடைகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக பார்க்க முடிஞ்சுது நம்மளால். நமக்கும் போய் வாங்கலான்னு தோணுச்சு. ஆனால் நாம் வந்தது மலைக்கோட்டையில் உள்ள உச்சி பிள்ளையாக பார்க்க தான். அப்படியே வேகமாக நடந்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நகைக்கடை. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது துணிக்கடை. இப்படி நகைக்கடையும் துணிக்கடையும் பாத்திர கடையும் ஏகப்பட்ட கடைகள். அந்த அத்தனை கடைகள்லையும் பொங்கல் பண்டிகைக்காக பர்ச்சேஸ் பண்ண வந்த மக்களுடைய கூட்டம் அங்கேயும் இங்கேயும் நடந்து போவதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. நாமளும் அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நடந்தோம். பக் அக்கம் பக்கத்தில் கேட்டுட்டு உச்சி பிள்ளையாக காண வேகமாக போனோம். நாங்கள் பார்த்த இந்த காட்சிகளை பார்த்துட்டு நீங்களும் அப்படியே வாங்க, நம்ம பார்த்துக்கிட்டே கோயிலை சென்று அடைஞ்சிடலாம். இந்த கடைகளில் உள்ள அலங்காரத்தை பார்க்கும்போதே சொல்லிடலாம் இது பொங்கல் பண்டிகை தான்னு. இந்த மாதிரி நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இவ்வளவு அழகாக அந்த சுகர் கேனை நல்ல அலங்காரமாக கட்டி வச்சுருக்காங்க. இதை பார்க்கவே அதிக மகிழ்ச்சியை கொடுத்தது. அப்படியே நாங்கள் பார்த்துக்கிட்டே நடந்தோம். இதோ நாம் பார்க்க வந்த திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில் நுழைவாசலுக்கு வந்துட்டோம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் பூஜைக்கு வேண்டிய கடைகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. நாம் அப்படியே பார்த்துட்டு நடந்தோம். இதோ மேலே பார்க்கக்கூடியது தான் நம்ம போய் காணக்கூடிய பிள்ளையார், உச்சி பிள்ளையார். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாணிக்க விநாயகர். இது இந்த விநாயகரை பார்த்துட்டு தான் நம்ம மேலே படி ஏறணும். இந்த படிக்கட்டு வந்து நானூற்றி பதினேழு படிக்கட்டு உண்டுன்னு சொல்கிறாங்க. இதை எண்ணி பார்க்கல, அங்கே எழுதி வச்சுருந்தது. நாம் அப்படியே மெதுவாக மேலே ஏறணும். இதை பார்க்கும்போது சந்தோஷமாகவும் சுலபமாகவும் தான் தோணுது. ஆனால் அது ஈஸி இல்லை. நம்ம பாதி படி வந்த உடனே டயர்டாயிடுது. வடிவேலு ஐயா சொன்ன மாதிரி பேஸ்மெண்ட் வீக்காக வீக்கான மாதிரி முட்டியெல்லாம் நல்லா தளர்ந்து போது நடுக்கமாயிடுச்சு. இதுதான் நம்ம உச்சி பிள்ளையாக சந்திக்கக்கூடிய மேல் படி. மேல் தளத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
இதில் பாதி ஏறினோடனே என்னால் நம்மளால் அதுக்கு மேலே அசைய முடியல. அப்போ நம்ம பிள்ளையாக பார்க்க முடியுமா இல்லையானே நமக்கு சந்தேகமாயிடுச்சு, கவலையாயிடுச்சு. கவலை மட்டும் இல்லை, பயமாகவும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ மனசில் கடவுளை வேண்டிட்டு அப்படியே பல்ல கடிச்சிட்டு மேலே வந்துட்டோம். இவ்வளோ தூரம் நடந்துட்டோம், இதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாது. பயம் கலந்த கைகாலெலாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் நம்ம காண வந்த மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார். அப்படியே பைய பைய அந்த கம்பியை பிடிச்சி மேலே வந்துட்டோம் கடவுளோட அருளால். மேலே வந்த உடனே அப்படியே டயர்டாகவும் தலையும் சுற்றிடுச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அடுத்தது பிள்ளையாக பார்த்துட்டு சுற்றி வந்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி மலைக்கோட்டை. மலைக்கோட்டை மட்டும் இல்லை, இது கணபதி கோயிலும் உண்டு, சிவனும் உண்டு. நாம் உச்சி பிள்ளையாக வணங்கிட்டு அதே மலை உச்சியில் நின்று அந்த சுற்றியுள்ள சிட்டியினுடைய அழகை நம்ம கண்டு கழித்தோம். இதோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலை உச்சியிலேருந்து நம்ம இப்போ காணக்கூடிய காட்சி. அங்கே ட்ரெயின் போகுது. ட்ரெயின் போகக்கூடியதை நம்ம முழுமையாக அப்படியே காணொளி எடுத்தோம். அப்படியே சுற்றி பார்க்கும்போது காவிரி நதி அழகாக நடந்தாய், சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பாடினார் இல்லையா, நடந்தாய் வாழி காவேரி, அது நடந்துட்டுருக்கு அந்த கோயிலை சுற்றி. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஸ்ரீரங்கத்தோட அந்த டெம்பிள் டவர், கோயில் கோபுரத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இது உச்சி பிள்ளையாக நம்ம சுற்றி வந்த இடம். இந்த இடத்துல இருந்து தான் நம்ம சிட்டியை சிட்டியையும் அதனுடைய அழகையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கண்டு கழிச்சிட்டு இருக்கோம். இதுதான் ஸ்ரீரங்கத்தோட டெம்பிள் டவர். ஆ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது காவிரி நதி. எவ்வளவு அழகாக நடந்து வருது பார்த்தீங்களா? இது அத்தனையுமே நமக்கு காண கிடைக்காத காட்சி.
பிள்ளையார் கும்பிட்டுட்டு மலை உச்சியிலிருந்து இது அத்தனை காட்சியை நம்மளால் காண முடியும். இந்த சிட்டியினுடைய அழகு எவ்வளவு அழகாக தெளிவாக நமக்கு கிடைக்குது. இது நாங்கள் சாயங்காலம் போனதுனால சன் செட் ஆகக்கூடிய காட்சி இது. இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். எப்பவும் போலவே நம்ம காணொலியை பார்த்துட்டு அதை உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய காணொலியை பார்த்த உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி அண்ட் thank you.